அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமாக இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? மக்களே, என்ன நடந்தாலும் நன்றிங்கிற வார்த்தை வந்தாலே இறைவன் நம்மளை நிறைவாக வழி நடத்துவார். நம்ம ஆன்மா நம்மளை எப்பொழுதும் ஆய்ந்து ஆராய்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறது. நம்ம ஆன்மா தான் தூய்மை வேண்டும். அந்த தூய்மையை கொண்டு தான் நாம் இறைவனை நாட முடியும். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? நீதிமொழிகள் நூல் அதிகாரம் 8, இறை வார்த்தை 6-9 முடிய. நான் சொல்வதை கவனியுங்கள், மிக தெளிவாக சொல்கிறேன், நான் ஒளிவு மறைவின்றி கூறுகிறேன். ஏனெனில் என் வாய் உண்மையே பேசும், பொல்லாங்கான பேச்சு என் நாவுக்கு அருவருப்பு. என் வார்த்தைகள் எல்லாம் நேர்மையானவை, உருட்டும் புரட்டும் அவற்றில் இல்லை. உணர்வாற்றல் உள்ளவருக்கு அவை யாவும் மிக தெளிவு, அறிவை அடைந்தோருக்கு அவை நேர்மையானவை. Praise the Lord. ஏனென்றால் ஞானம் உள்ளவர்கள், நுண்ணறிவு உள்ளவர்கள், ஆம், பொய் பேசுவதில்லை, புறங்கூறுவது இல்லை. அதுதான் நீதிமொழிகள் நாம் வாசிக்கும் போதே நமக்குள்ள வார்த்தைகள் அனைத்துமே இருக்கும். நமக்குள்ளது என்ன அப்படின்னு நாம் இருந்து நாம் இறைபற்றோடு இருக்க வேண்டும் என்றால் எப்பொழுதும் ஜெபத்தில் இருங்கன்னா சொல்கிறோம், இல்லை, உங்கள் வேலை நிமித்தம் நீங்கள் இருங்க, ஆனால் உங்கள் ஆன்மா அவரை நோக்கி கூப்பிடட்டும். இன்று என்ன பங்கு எங்களுக்கு படி, இன்று நீர் என்ன எங்களை எப்படி வழி நடத்துகிறீர், என்னால் இன்று எங்களை நீர் எழுப்புனதே பெரிய தேவ ரகசியமாண்டவர் என்று நாம் சொல்லும்போது கண்டிப்பாக இருக்கும். அதான் என்ன சொல்கிறாப்புல, நான் சொல்வதை கவனிங்கள், மிக தெளிவாக சொல்கிறேன், நான் ஒளிவு மறைவின்றி கூறுகிறேன். தூய ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துவது எல்லாமே ஒளிவு மறைவில்லாமல் இருக்கும். நாம் அவரோடு இணைந்திருந்தால், அப்படி இணைந்திருக்கும் போது எல்லாமே நிறைவாக இருக்கும். ஏனென்றால் வாய் உண்மை மட்டும்தான் பேசும். பொல்லாங்கு பேச்சு அந்த வாய்க்கு வரவே செய்யாது, நாவுக்கு வராது. ஏன்னா அந்த நாவுக்கு வரும்போது பொல்லாங்கு பேச்சு அருவருப்பாகிறது. நேர்மையானவர்கள் நல்ல வார்த்தை மட்டும்தான் பேசுவார்கள், உருட்டும் பரட்டும் அவர்களிடம் இருக்காது. பொல்லார்கள் பேசுவார்கள் இல்லையா? உணர்வாற்றல் உள்ளவர்கள் யாவருக்கும் அவை யாவும் உள்ளோருக்கு அவை யாவும் மிக தெளிவு, அறிவடைந்தோருக்கும் அவை நேர்மையானவை. அப்போ இறைவனை அறிந்து கொள்ள, தூய ஆவியை அறிந்து கொள்ள உணர்வு நமக்கு இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு எல்லாமே நன்மையாக நடக்கும். அப்படி எல்லாமே நமக்கு நன்மையாக நடக்கும்போது இறைவன் என்ன செய்கிறார்? நம்மளை நல்ல வழியில் நடத்தி செல்கிறார். எது இருந்தாலும் ஒரு நிறைவு. நிறைவே இல்லாதவர்கள் என்ன செய்ய முடியும்? இப்போ பாருங்கள், இந்த +2 மார்க்கு அதில் வந்து ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்தது, நாம் என்ன விதைத்தோம் அதை மட்டும்தானே பெற்றுக்கொள்வோம் இல்லையா? அப்படி நம்ம விதைத்ததை நாம் பெற்றுக்கொள்கிறோம், நாம் என்ன படித்தோமோ அதற்கு பெற்றுக்கொள்கிறோம். அப்படியும் இல்லாமல் இறைவனுடைய இரக்கம் இருக்கும்போது கூடுதலான மதிப்பெண்ணும் நமக்கு கிடைக்கும்.
நிறைவான மதிப்பெண் தந்தும் நமக்கு நிறைவில்லாமல் இருந்தோம் என்றால் அப்போ நாம் இறைவனை இகழ்ச்சிப்படுத்துகிறோம். இப்போ அதுபோல் 10th mark பாருங்கள், நிறைவாக மார்க்கு தந்தாலும் இது காணலேன்னு சொல்லும்போது எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? அப்போ ஆண்டவர் நமக்கு நிறைவாக கொடுத்ததற்கு நன்றி சொல்ல வேண்டுமா இல்லையா? அந்த நன்றி சொல்ல தவறும் போது தான் நாம் இறைவனை விட்டு ஒரு அடி பின்வாங்குகிறோம். அது ஏன்னா நம்ம சுயம் அனைத்துமே சிந்தித்து இனிமேல் நம்ம சுயமாக எடுக்கும் முடிவு அனைத்துமே முதல்ல நமக்கு நல்லதாக தெரியும், பிந்தி அது எங்கேயோ கொண்டு விடும். சிந்திப்போமா ஒரு விசை? எல்லாம் வல்லவரே, நீர் சொன்னது போல ஆமாண்டவரே, நாங்கள் தூய ஆவியின் வல்லமை கொண்டு தூய ஆவியின் தூண்டுதலால் ஒவ்வொரு காரியங்களையும் நாங்கள் செயலாற்றும்படி நீர் எங்களை அழைத்த கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. நீர் இல்லை என்றால் நாங்கள் இல்லை என்பதை நாங்கள் உணர்கிறோம்ப்பா. அந்த உணர்த்துதலோடு எப்பொழுதும் உம்மோடு கூட பயணிக்கும்படி நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்களை அனைவரையும் உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபம் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.